நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் தாலுக்கா உம்பளச்சேரி கரியாப்பட்டினம் பிற்கா உம்பளச்சேரி கிராமத்துலேருந்து பேசுகிறேன். சுவி சுப்பையன். இந்த உம்பள உம்பளச்சேரியில் வந்து எள் முன்னெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இப்போ வர வர அதிகரித்து குடும்ப அளவு மானாரி ஃபுல்லாக எல்லாமே எள் சாவடி பண்ணியிருக்கோம். இந்த எள் சாவடியில் நல்லா எல்லாருக்குமே நல்லா சிறப்பாக இருக்குது. ஆனால் அந்த ஒரு மழை பெஞ்சதில் ஓரளவுக்கு நல்லா இருந்தது. மறுவாட்டி மழை பெஞ்சதில் இந்த எள் எல்லாமே தண்ணி நின்று சுத்தமாக எல்லாருக்கும் அழுவ தொடங்கிட்டு வேரெல்லாம் எப்படின்னா அது ரொம்ப அழுவுது, எல்லாம் சோர்ந்து போச்சு. இது நான் தொடர்பாக நாங்கள் வந்து விரிவா விரிவாக்க பணியாளர்கிட்ட பல முறை நாங்கள் கேட்டிருக்கோம், இது மாதிரி இன்சூரன்ஸ் பண்ணணும், இந்த மாதிரி இருக்குதுன்னு சொல்லி நாங்கள் வருடம் வருடம் இதை வந்து முன்னிறுத்திக்கிட்டு இருக்கோம். ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு மூணு வருஷம் தொடர்ந்து பண்ணால் தான் இதை கொடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க. நாங்களும் கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷமாக இதை நல்லா வளர்ச்சி பண்ணி கொண்டு வந்துகிட்டு இருக்கோம். இப்போ இந்த வருஷம் போய் கேட்டதுக்கும் இன்னொரு மூணு வருஷம் நீ தொடர்ந்து பண்ணால் தான் பண்ணுவோன்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ எங்களுக்கு கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு பத்து வருஷமாகவே தொடர்ந்து பண்ணுறோம். இப்போ வளர்ச்சி அதிகமாகி இந்த மானாரி ஃபுல்லாகவே இது போடுறதுக்கான எள்ளு சாவடியை அதிகரிச்சுட்டோம். இப்போ இந்த இது வந்து அழிவு நிலையில் இருக்குது. நாங்கள் இன்சூரன்ஸ் கட்டி விஓ சர்டிஃபிகேட் எல்லாருக்குமே வந்து வயலில் பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி சர்டிஃபிகேட் வழங்கினார். ஆனால் சர்டிஃபிகேட் வழங்கி நாங்கள் போய் இன்சூரன்ஸ் கட்ட போகும்போது அங்கே எங்களுடைய இது வேதாரண்யம் இருக்கா, இதுக்கு வந்து இன்சூரன்ஸுக்கு கிளியரன்ஸ் ஆகாது, இது வந்து இதுமாரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதே வாட்டாவடியில் வாங்குறாங்க, இதே கொருக்கையில் வாங்குறாங்க, ஆய்மூர் இது எல்லா ஊர்லேயும் வாங்குறாங்க. எங்களை மட்டும் இதுமாரி புறக்கணிக்கிறாங்க. இது நாங்கள் பலமுறை பத்து நாள் டைம் வாங்கி தரேன்னு சொல்லிவிட்டு இப்போ திடீர்னு ஒரு ரெண்டு நாளில் சொல்கிறாங்க உங்களுக்கு வர்ற வருஷம் தான் கிடைக்கும், இந்த வருஷம் கிடைக்காதுங்கிறத ஒரு இதை குற்றச்சாட்டை சொல்கிறாங்க. ஆனால் எங்களுக்கு இது வந்து பெரிய இழப்பாகுது. இதனால் வாழ்வாதாரமே பாதிக்குது, பெருமளவு பாதிக்குது. இந்த ஒவ்வொரு ஆளும் ஒரு இந்த ஒரு ஏக்கருக்கு கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணுறாங்க. ஏழு உழவு ஓட்டணும், ஏழு உழவு ஓட்டி அதை தரப்படுத்தி தான் இதை எள்ளு தெளிக்க முடியும். இது குருவை சாவடி சம்பா சாவடி மாதிரி ஒரு உழவு ரெண்டு உழவு ஓட்டிட்டெல்லாம் செய்ய முடியாது. அதுமாதிரி தரமாக செஞ்சால் தான் இந்த தரமாக இருக்கும். அதுமாதிரி தரமாக செய்யும்போது இந்த மாதிரி எங்களுக்கு இழப்பு கடுமையாக இருக்குது. ஆனால் இதை வ வர்ற வருடம் நாங்கள் ஒவ்வொரு வருஷமும் இழப்பு தான் ஏற்படுத்துகிறோம். ஆனால் இது எங்களுக்கு எந்த பலனுமே இல்லாத அளவுக்கு இவங்க அதுமாரி பண்ணுறாங்க. நாங்களும் பல முறை கேட்டால் ஃபோன் அடித்தா கூட ஃபோனை எடுத்து அவங்க வந்து அதுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நாங்களும் அடித்து அடித்து பார்த்து கிட்ட மூணு நாள் தொடர்ச்சியாக இது பண்ணுறோம். இன்றைக்கி காலையில் இவ்வளோ இது பண்ணணுங்கிறதுக்கு அப்புறம் ஃபோன் அடித்து இது மாதிரி வருட வருடம் தான் பண்ண முடியும், இந்த வருஷம் பண்ண முடியாங்கிறாங்க. இது எங்களுக்கு பெரிய மன உளைச்சலாகுது. இதனால் விவசாயம் எல்லாமே நாங்கள் பெரிய துன்பத்துக்கு ஆளாகிறோம். வணக்கம், நான் உங்களை.
நான் உம்பளச்சேரிலேருந்து ரேவதி பேசுகிறோம் சார். இது மாதிரி எள் தெளிச்சிருந்தோம். எள் தெளித்து இப்போ இருபது இருபத்தஞ்சி நாள் ஆக போகுது. நல்லா ப பயிர் நல்ல பயிராக இருந்துச்சு. யூரியாலாம் போட்டு நாங்கள் தெளிச்சிருந்தோம். இப்போ மழை பெஞ்சி வீணாக போயிட்டு அழுகுற நிலைமைக்கு வந்துட்டு. நாங்கள் இன்சூரன்ஸு கட்டுறது எல்லோரும் கட்டுறாங்க. சரி, பிற்கா கொஞ்சமாக இருந்தால் இன்சூரன்ஸ் கட்ட முடியாது, நிறையா பேர் தெளிச்சிருந்தா தான் இன்சூரன்ஸ் கட்டலாம்னு சொன்னாங்க. சரின்னு நம்ம எங்கள் உம்பளச்சேரியில் முக்கால்வாசி பேர் தெளிச்சு தெளிச்சிருக்கோம். ஆனால் வந்து இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இது கரியாப்பட்டினம் பிற்கா, நீங்கள் இன்சூரன்ஸ் கட்ட முடியாது, மூணு வருஷம் தொடர்ந்தாப்புல நீங்கள் தெளிச்சிருந்தா தான் கட்டலாம் அப்படிங்கிறாங்க. மூணு வருஷம் நாங்களும் தொடர்ந்தாப்புல தெளிச்சிக்கிட்டு தான் இருக்கோம். இதே வந்து எங்களை வந்து இதேமாதிரி ஃபோட்டோ எடுத்துகிட்டு போனாங்க. அதுலேருந்து விரிவாக்க பணியாளர்கள்லாம் வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு போனாங்க. அது வந்து அது என்ன கணக்கில் வருதுன்னு தெரியல. நாங்கள் தொடர்ந்து தெளிச்சிக்கிட்டு தான் இருக்கோம். இந்த போயிட்டு இது பக்கத்தில் இந்த ஒரு கிலோமீட்டர் அந்தாண்ட திருவாரூர் மாவட்டம் வருது, அவங்களுக்கு இன்சூரன்ஸ் வாங்குறாங்க. இந்த பக்கத்தில் தலைஞாயிறு ஒன்றியம் தான் ஓர்டியம்பலம், அவங்களுக்கு இன்சூரன்ஸ் இந்த அவங்க கட்டிட்டாங்க, அவங்களுக்கு வாங்குறாங்க. நாங்கள் எல்லாம் விவோட்டவே வந்து பார்த்துட்டு நாங்கள் தெளிச்சிருக்கிறது உண்மையாக என்னென்னு பார்த்துட்டு தான் எங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுத்தாரு.
இப்போ எல்லா வயல்லையும் இறங்கி பார்த்துட்டு கொடுத்தாரு. அப்படி இருக்கக்குள்ள இவங்க வந்து கட்ட முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த தலைஞாயிறு ஒன்றியத்தில் அடுத்த வா தெருவில் வாங்குறாங்க, எங்களால் வாங்க முடியலை. இந்த பயிர் இந்த வருஷம் போயிட்டு சார். இது வந்து நாங்கள் எங்கள் வாழ்வாதாரமே இதில் தான் இருக்குது. இந்த போயிட்டு இதுக்கு என்ன பண்ணுறது? நம்ம மூணு நாள் தான் எனக்கு இன்சூரன்ஸு இதோட முடியுது அப்படிங்கிறாங்க. அது கடையில் இன்சூரன்ஸ் பத்து நாள் இன்னும் பத்து நாள் இருக்குது, உங்களுக்கு அவகாசம் வாங்கி தரோம், நீங்கள் கட்டலாம் இருங்க, நான் மேலிடத்துக்கு அனுப்பியிருக்கேன். நாங்கள் இப்போ லாஸ்ட்டில் வந்து சொல்கிறாங்க இந்த வருஷம் உங்களுக்கு இல்லை, அடுத்த வருஷம் தான் அப்படிங்கிறாங்க. நாங்கள் தொடர்ந்து தெளிச்சுக்கிட்டு தான் இருக்கோம். இது ஏதாவது நீங்கள் பார்த்து இது இன்சூரன்ஸுக்கு ஏற்பாடு பண்ணுங்கள். அப்படி இருந்தால் தான் நாங்கள் அடுத்த வருஷம் மறுபடியும் நாங்கள் சாவடி பண்ண முடியும். எல்லா முதலும் இதிலே போட்டு அறப்பறத்ததெல்லாம் இதில் போட்டு இப்போ இதுவும் போயிட்டுனா அடுத்த வருஷம் நாங்கள் இதை வச்சு நாங்கள் சாவடி பண்ண முடியும். இனிமேல் அடுத்த வருஷம் தான் எங்களுக்கு சாகுபடி. நீங்கள் தான் பார்த்து எப்படியாவது மேலிடத்துக்கு தெரிவித்து எங்களுக்கு இன்சூரன்ஸ் கட்டி இதுக்கு நிவாரணம் ஏதாவது வாங்கி கொடுத்தீங்கன்னா தான் நாங்கள் அடுத்த வருஷம் இதை சாவடி பண்ண முடியும். இதை நம்பி தான் நாங்கள் இருக்கோம். எங்களுக்கு வேறு எந்த பொழப்பும் கிடையாது. நீங்கள் பார்த்து ஏதாவது ஏற்பாடு பண்ணுங்கள்.
உங்கள் பேருமா?
பேர் ரேவதி சார், உம்பளச்சேரி.
நாகை மாவட்டம் உம்பளச்சேரி. நாங்கள் வந்து எள்ளு சாவடி ப நெல் சாவடி பண்ணிவிட்டு இலை நல்லா போடுவோம். அதை அறுவடை பண்ணிவிட்டு எள்ளு தெளிப்போம். இப்போ உம்பளச்சேரியில் வந்து மூ ஒரு நூறு ஏக்கர் வரலையும் இப்போ தெளிச்சிருக்கிறோம். தெளித்தது முதல்ல ஒரு மழை பெஞ்சது, நல்லா வந்தது செடி. மறுபடியும் வந்து பெரிய மழையை பெஞ்ச உடனேயும் எல்லா செடியும் சோர்ந்து போச்சு. எங்களால் ஒன்றுமே பண்ண முடியலை. ஒரு இன்சூரன்ஸ் கட்டுறதுக்கு ஒரு வாய்ப்பு வழங்குறது வ கிடைக்கும்னு தான் இப்போ நாங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதை கேட்குறதுக்கு நாங்கள் விவோ வந்து ஒரு ஒரு பங்காக பார்த்து சர்டிஃபிகேட் கொடுத்தாரு. நாங்கள் இதை கொண்டு கட்ட போகும்போது உங்களுக்கு அந்த வாய்ப்பே இல்லை, மூணு வருஷம் சாவடி தான் பண்ணணும், பண்ணுனா தான் நீங்கள் உங்களுக்கு இன்சூரன்ஸ் கட்ட முடியும்னு சொல்கிறாங்க. நாங்கள் வந்து வருஷம் வருஷம் இதை பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். இங்கே பக்கத்துலேருந்து அலையணத்தம் இருக்குது, இங்கிட்டு வாட்டாவடி இருக்குது. இந்த ஊருக்கெல்லாம் எல்லாருக்கும் இன்சூரன்ஸ் வருஷம் வருஷம் இன்சூரன்ஸ் வாங்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து மேலிடத்தில் கேட்குறதுக்கு அக்கிரி சொல்கிறாங்க, இது மாதிரி உங்களுக்கு இந்த வருஷம் வாய்ப்பு இல்லை, பத்து நாள் டைம் வாங்கி தரேன்னு சொன்னாங்க. இப்போ இன்னும் மூணு நாள் தான் இருக்குது இன்சூரன்ஸ் கட்டுறதுக்கு. அது முடிஞ்சு போக போகுது. இப்போ நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு தவிச்சுக்கிட்டு இருக்கோம். அதுக்கு நீங்கள் ஏதாவது பார்த்து ஒரு நல்ல முடிவாக சொல்லணும்னு தான் நாங்கள் இது மாதிரி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம் சார்.